நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். India வந்து திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதனால கடும் அதிர்ச்சியில இலங்கை இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானை கடுப்பேற்றி இருக்காங்க. அதுவும் இந்தியாவுக்கு சாதகமான முடிவை எடுத்து பாகிஸ்தானை இப்போ அலற விட்டுருக்காங்க. அதை பத்தியும் அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஆயுதத்தை இறக்கி India வந்து பாகிஸ்தானுக்கு இப்போ சாவு பயத்தை காமிச்சிருக்காங்க நண்பர்களே. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. 2021ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான்ல தாலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றினாங்க. அதுக்கு முன்பே அந்த நாட்டில் புதிய நாடாளுமன்றம், மின் உற்பத்தி நிலையங்கள், சாலைகள், மருத்துவமனைகள், அணைகள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட உள்கட்டமைப்பு திட்டங்கள்ல சுமார் $3 பில்லியன் மேல India வந்து முதலீடு செஞ்சிருந்தாங்க. இது இந்தியாவுக்கு பெரும் பின்னடைவாகவே பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு ஆப்கானிஸ்தானுடைய அரசு கடும் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து முத்தாகி கூட மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தொலைபேசியில பேசினாங்க. இந்தியாவுடைய அழைப்பை ஏற்று முத்தாகி அவர்கள் முதல் முறையாக இந்தியாவுக்கு வந்தாரு. அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல்ல இருக்கும் இந்திய தொழில்நுட்ப மையம் இந்திய தூதரகமாக செயல்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையில தான் கடந்த மாதம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லை மோதல்கள் தீவிரமானதை அடுத்து கத்தார்ல நடந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்படாத நிலையில பாகிஸ்தானிடமிருந்து மருந்து பொருட்கள் உள்பட பிற பொருட்களை இறக்குமதி செய்ய ஆப்கானிஸ்தான் அரசு தடை விதிச்சாங்க. மேலும் தீவிரவாதிகளுக்கு ஆப்கானிஸ்தான் அரசு ஆதரவளித்துட்டு வருவதாக குற்றம் சாட்டியிருக்கும் பாகிஸ்தான் எல்லையை மூடினாங்க. மேலும் ஆப்கானிஸ்தானுடனான அனைத்து வர்த்தகத்தையும் நிறுத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய நடவடிக்கை ஆப்கானிஸ்தான் வர்த்தகர்களை மட்டுமில்லாம சந்தைகளையும் சீர்குலைத்து சாதாரண மக்களையும் பாதித்துள்ளதாக ஆப்கானிஸ்தானுடைய துணை பிரதமர் முல்லா பரதார் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் பாகிஸ்தானிலிருந்து தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்வதை நிறுத்திட்டு மாற்று வர்த்தக இடங்கள் மற்றும் போக்குவரத்து வழிகளை தேடுமாறு வர்த்தகர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தாரு. இந்த நிலையில தான் அரசு முறை பயணமாக India வந்த அந்த நாட்டுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் ஹாஜி நூருதீன் அசிசி அவர்கள் ஆப்கானிஸ்தான்ல இந்திய தனியார் நிறுவனங்கள் அதிக அளவுல முதலீடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டாரு. வர்த்தகம், இணைப்பு மற்றும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து அசிசி அவர்கள் விவாதித்ததாகவும் ஆப்கானிஸ்தான் மக்களுடைய வளர்ச்சி மற்றும் நலனுக்கான இந்தியாவுடைய ஆதரவை கேட்டுக்கொண்டதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கடந்த வாரம் இந்தியாவுக்கு வருகை தந்த ஆப்கானிஸ்தானுடைய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான $1 பில்லியன் வர்த்தகத்துக்கான ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டு போயிருக்கிறாரு. மேலும் ஆப்கானிஸ்தான்ல உருவாக்கப்படும் தயாரிப்புகளுக்கான இயந்திரங்கள் மற்றும் மூலப்பொருட்கள் இறக்குமதிக்கு 1% முன்னுரிமை வரியும் முதல் 5 ஆண்டுகளுக்கான முழுமையான வரி விலக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட தொழில்துறைகளில் இந்திய முதலீடுகளுக்கான ஊக்கமும் சலுகைகளும் உள்ளடக்கிய பரந்த பொருளாதார வளர்ச்சி திட்டங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. முதலீட்டாளர்களுக்கு இலவசமாக நிலம் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் அமைதியான வணிக நட்பு சூழலை ஆப்கானிஸ்தான் அரசு உருவாக்கி தரும் அப்படின்னும் ஆப்கானிஸ்தானுடைய தொழில்துறை அமைச்சர் அசிசி அவர்கள் உறுதியளிச்சிருக்கிறாரு. கூட்டு வர்த்தக சபையை நிறுவவும் தூதரகங்களுக்கிடையே வணிக தொடர்புகளை ஏற்படுத்தவும் வர்த்தகம் மற்றும் முதலீடு குறித்த கூட்டு பணிக்குழுவை புதுப்பிக்கவும் இரண்டு நாடுகளும் முடிவு செஞ்சிருக்காங்க. Kabul to Delhi, Kabul to Amritsar இடையே நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட விமான சரக்கு வழித்தடம் செயல்படுத்தப்பட்டதாகவும் சரக்கு விமானங்கள் மிக விரைவில் செயல்பட தொடங்கும் அப்படின்னு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க. மேலும் ஆப்கானிஸ்தானிலிருந்து பாதாம், வால்நட், பிஸ்தா, திராட்சை, குங்குமப்பூ, மாதுளை, கம்பளங்கள் மற்றும் சில மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைகள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படுது. இதே போல இந்தியாவிலிருந்தும் அரிசி, மசாலா பொருட்கள், காய்கறிகள், டீ, காஃபி, பருத்தி, மருந்துகள் மற்றும் இதர வர்த்தக பொருட்களும் அதிக அளவில் ஆப்கானிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. அதே போல லித்தியம், தாமிரம் மற்றும் அரிய மண் உள்ளிட்ட $3 ட்ரில்லியன் மதிப்புள்ள பயன்படுத்தப்படாத அரிய வகை கனிமங்களை ஆப்கானிஸ்தான் வச்சிருக்கும் நிலையில தூய்மையான எரிசக்தி மற்றும் தொழில்நுட்ப லட்சியங்களுக்காக India அதை பயன்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வர்த்தகம், முதலீடு மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றுக்காக பாகிஸ்தானை சார்ந்திருப்பதை குறைக்க ஆப்கானிஸ்தானும் உறுதியாக இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்திய முதலீட்டாளர்களை ஈர்க்க சலுகையோ சலுகையை கொடுத்து பாகிஸ்தானை கடுப்பேற்றிருக்காங்க ஆப்கானிஸ்தான். இதுல கிட்டத்தட்ட இந்தியாவும் ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்வதாகவும் அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இனி வரும் காலங்களில் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான உறவு மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதைத் தொடர்ந்து இலங்கை சம்பந்தமான செய்திகள் பார்த்தீங்க அப்படின்னா, டிட்வா புயல் எதிரொலியால இலங்கையில கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள்ல இதுவரைக்கும் 56 பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் 21 பேர் காணாம போயிருக்காங்க. இது சமீபத்திய ஆண்டுகளில் நடந்த மிக மோசமான வானிலை தொடர்பான பேரழிவுகள்ல ஒன்றாகும். தேயிலை விளையும் மாவட்டமான பதுளையில நிலச்சரிவு ஏற்பட்டு வீடுகளை மூடியதுல ஒரே இரவுல 21 பேர் உயிரிழந்திருக்காங்க. டிட்வா புயல் இலங்கையுடைய கிழக்கு கடற்கரையை கடந்து சென்றது. மேலும் மழையை கொண்டு வந்தது. கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக வெள்ள நீர் முழுவதும் நகரங்கள் வழியாக பாய்ந்து வீடுகளை அடித்து செல்கிறது. இலங்கையில பெரும்பாலான ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி பின்னர் டிட்வா புயலாக தீவிரமடைஞ்சிச்சு. இலங்கையில நீர்மட்டங்கள் தொடர்ந்து உயர்ந்து வந்துட்டு இருக்கு. தாழ்வான பகுதியில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் உயரமான பகுதிகளுக்கு போகுமாறும் பேரிடர் மேலாண்மை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. மேலும் அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள கெலனி நதி பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளுக்கு ரெட் அலர்ட்டும் வெள்ள எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தலைநகர் கொழும்பு உள்பட பல பகுதிகளில் புயலுடைய தாக்கம் தீவிரமடைஞ்சிருக்கு. அனுராதபுரத்தில் சிக்கி தவித்த மக்களை ஹெலிகாப்டர் மூலம் மீட்கும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இலங்கையுடைய விமானப்படையும் மக்களை மீட்கும் பணியில இறங்கியிருக்காங்க. வெள்ளப்பெருக்கு காரணமாக முக்கிய சாலைகள் மூடப்பட்டிருக்கு. இலங்கை முழுவதும் நிவாரணம் மற்றும் மீட்பு பணிகளை வழங்க சுமார் 20,500 ராணுவ வீரர்கள் களமிறக்கப்பட்டிருக்காங்க. டிட்வா புயல் எதிரொலியால பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுடைய அனைத்து தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இந்த நூற்றாண்டுல இலங்கையில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளம் 2003ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஏற்பட்டுச்சு. அப்போது 254 பேர் உயிரிழந்தாங்க. மேலும் லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்தாங்க. தற்போது அந்த வெள்ளத்தை நினைவூட்டும் விதமாக வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டு இலங்கையை வெள்ளக்காடாக மாற்றியிருக்கு. இந்த நிலையில தான் இலங்கையில டிட்வா புயல் பாதிப்பில் உயிரிழந்தவர்களுக்கு பிரதமர் Modi அவர்கள் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இது குறித்து பிரதமர் Modi அவர்கள் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல இந்த நெருக்கடியான நேரத்தில் இந்தியாவின் அண்டை நாடுகளுடனான உறவை வலுப்படுத்தும் கொள்கையின் அடிப்படையில் India இலங்கைக்கு உதவ முன்வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. ஆபரேஷன் சாகர் பந்து அப்படிங்கிற பெயர்ல அவசர நிவாரணப் பொருட்கள் மற்றும் அவசர கால உதவிகளை India அனுப்பியிருக்காங்க. தேவைப்பட்டால் மேலும் உதவுறதுக்கு India தயாராக இருக்கு. இந்தியாவுடைய அண்டை நாடுகள் கொள்கை மற்றும் விஷன் மகாசாகர் ஆகியவற்றின் அடிப்படையில் இலங்கை அரசுக்கு India தொடர்ந்து ஆதரவளிக்கும் அப்படின்னும் உறுதுணையாக இருக்குமாறும் பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் இலங்கையை புரட்டி போட்ட சம்பவத்துக்கு India ஒரு திடீர் அறிவிப்பை வெளியிட்டு இலங்கையை வந்து ஒரு பேர் அதிர்ச்சியையும் இன்ப அதிர்ச்சியையும் கொடுத்திருக்காங்க. இத்தனை ஆண்டு காலமாக இலங்கையை வந்து தன்னுடைய கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்ட China கூட உடனே உதவுறதுக்கு முன் வரல. ஆனா ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்த உடனேயே இலங்கைக்கு உதவ ஓடோடி வந்த நாடு முதல் நாடு எது அப்படின்னா அது India தான். India வந்து இப்பன்னு இல்லை, அப்பையிலேருந்து, அதாவது இந்திய பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அண்டை நாடுகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக ஓடோடி போய் அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்யறதுக்கு பல அறிவிப்புகளை வந்து வெளியிட்டுட்டு வருவாங்க. அந்த வகையில தான் இன்னைக்கு இலங்கைக்கு ஒரு மிகப்பெரிய உதவியை வந்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலேயே நம்முடைய இந்தியாவுடைய பிரதமரான திரு Narendra Modi அவர்களை நம்ம பாராட்டி ஆக வேணும். இதைத் தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா பாகிஸ்தான் மற்றும் China வுடைய அச்சுறுத்தல் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில தேச பாதுகாப்புக்கான தீவிர பயிற்சிகளை இந்திய முப்படைகளும் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. சமீபத்தில் ஹரித்வாருக்கு அருகில ஜில்மில் ஜில் ரிசர்வ் வனப்பகுதியில் இருக்கும் துதாலா தயல்வாலாவில் இராணுவத்துடைய மேற்கு கட்டளை பிரிவால ராம் பிரகார் அப்படிங்கிற பெயர்ல இராணுவ பயிற்சி வந்து நடைபெற்றது. 4 வாரங்கள் நீடித்த இந்த பயிற்சியில தன்னுடைய முழு பலத்தையும் இந்திய ராணுவம் நிரூபிச்சிருக்காங்க. கரடு முரடான இமயமலை நிலப்பரப்பின் உயரமான இடங்கள்ல போர் நிலைமைகளை எதிர்த்து தாக்கும் ஆற்றலை வெளிப்படுத்திய இந்த போர் பயிற்சியின் நோக்கம் இராணுவத்துடைய புதிய வியூகங்கள், தொழில்நுட்ப திறன்கள் மற்றும் ஒருங்கிணைந்த செயல்பாட்டு திறன்களையும் மேம்படுத்துவதாகும். இந்த பன்முக போர் பயிற்சியில மலைப்போர் பிரிவுகள், சிறப்பு படைகள், பீரங்கி படைகள், இராணுவத்துக்கான போர் விமானங்கள், உளவு பிரிவுகள் மற்றும் தகவல் தொடர்பு பிரிவுகள் ஆகியவை பங்கேற்றன. பாகிஸ்தான் கூட எல்லையை பகிர்ந்து கொள்ளும் இந்த பகுதி செனாப், ரவி, சட்லஜ் உள்ளிட்ட ஆறுகளால் சூழப்பட்டிருக்கு. அதனால ஆறுகள்லையும் சமவெளிகள்லையும் பீரங்கிகள் சென்று தாக்குவது தொடங்கி அப்பாச்சி மற்றும் ருத்ரா போன்ற ஹெலிகாப்டர்கள் வானிலிருந்து இலக்குகளை துல்லியமாக தாக்கி அளிப்பது அப்படின்னு இராணுவத்தினர் தீவிர போர் பயிற்சியில ஈடுபட்டிருக்காங்க. மேற்கு கட்டளை பிரிவில் இருக்கும் ஒவ்வொரு ஆயுத அமைப்புகளும் ஒவ்வொரு வியூக திட்டங்களும் ஒவ்வொரு அதிநவீன தொழில்நுட்பங்களும் இந்த போர் பயிற்சியில பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ல மிகப்பெரிய சேதத்தையும் இழப்பையும் சந்தித்த பாகிஸ்தான் மீண்டும் ஏதாவது தாக்குதலுக்கு முயற்சி செஞ்சாங்கன்னா இந்த முறை இந்தியாவுடைய தாக்குதல் முன்பை விட மிக கடுமையானதாக இருக்கும் அப்படின்னு மேற்கு கட்டளை பிரிவின் தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் மனோஜ்குமார் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தார். மேலும் செயல்பாட்டு சுறுசுறுப்பு, பல்வேறு களத்திறன் மற்றும் நிலம், வான் மற்றும் சைபர் செயல்தளங்களில் நிகழ்நேர முடிவெடுப்பதில் ராணுவத்தின் திறன் ஆகியவற்றை வெளிப்படுத்திய ராம் பிரகார் போர் பயிற்சி ஆக்ரோஷமான பதிலடிக்கான தயாரிப்பு தான் அப்படின்னு அவர் மேலும் சொல்லியிருக்கிறாரு. அதனால இனி அப்படி இப்படின்னு பாகிஸ்தான் ஏதாவது India கிட்ட சீண்டணும், இந்திய பகுதியில தாக்குதல் நடத்தணும்னு நினைச்சாங்கன்னா இனி வரும் தாக்குதல்லாம் கொடூரமா இருக்கும். இதுவரைக்கும் பாகிஸ்தான் நினைச்சு கூட பார்க்காத ஒரு தாக்குதல் இந்திய ராணுவம் நடத்துவாங்க.
இதுக்கு முன்னாடி நாம வந்து பாகிஸ்தான் பொழைச்சு போட்டோம் அப்படின்ட்டு பாகிஸ்தானுடைய இராணுவ தளவாடங்கள் மேலேயும் பாகிஸ்தானுடைய தீவிரவாத அமைப்புகள் மேலேயும் தான் ஆபரேஷன் சிந்தூர்ல தாக்குதல் நடத்தினோம். ஆனால் ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது தொடர்ந்து லைவ்ல தான் இருக்கு. அது வந்து இன்னும் ஸ்டாப் பண்ணலை. அதனால எப்போ வேணுமானாலும் இந்திய இராணுவம் வந்து பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தும். அதனால பாகிஸ்தான் வாழை சுருட்டிக்கிட்டு அமைக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக India தன்னுடைய சுய ரூபத்தை காட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு பல முறை இந்திய இராணுவ தளபதி உள்பட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் உள்பட பலரும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் தங்களுடைய கண்டனத்தையும் தெரிவிச்சுட்டு வராங்க. அதனால பொறுமை காப்போம் நண்பர்களே. பாகிஸ்தான் சீண்டுனா அவ்வளோதான், ரெடியாக இருக்காங்க நம்முடைய இராணுவத்தினர். எப்போ எப்பேற்பட்ட மோதல் ஏற்படும் அப்படின்னே நமக்கு தெரியாது. அப்படி ஒரு மோதல் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக இனிமே பாகிஸ்தான் வந்து இந்தியாவை பற்றி தூக்கத்தில் கூட நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் நம்முடைய கருத்தாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்த வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய எண்ணமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.